ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம நைட்டு டிஃபன் தான் செய்ய போகிறோம். என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா அடை தோசை தான் செய்ய போகிறோம். இந்த அடை தோசை வந்து சில இடங்களில் பருப்பு அடைன்னு சொல்லுவாங்க, சில இடங்களில் தவளை அடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ நம்ம இந்த அடை செய்கிறதுக்கு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன், ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். மற்ற பருப்பு ஐட்டம் அதெல்லாம் வந்து அரை அரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் என்னென்ன பருப்பு எடுத்திருக்கேன் அப்படின்னாக்கா துவரம்பருப்பு, கடலப்பருப்பு, பாசிப்பயிறு, உளுந்து, இது எல்லாமே அரை அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அதாவது எவ்வளோ அரிசி சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பருப்பு இருக்கணும், சரிசமமாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த அடை தோசை நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம அரிசி பருப்பு இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா இந்த ஒரே பாத்திரத்தில் சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு 3 டைம் தண்ணி சேர்த்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக இது ஒரு 2 மணி நேரம் ஊறணும். நீங்கள் இது எப்போ செய்கிறீங்களோ அப்போ தான் இது வந்து அதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அரிசி ஊற வச்சிங்கன்னா போதும். அதாவது வந்து இப்போ நீங்கள் ஒரு நான் ஈவினிங் 6 மணிக்கு இப்போ டிஃபன் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 4 மணிக்கு ஊற வைங்க போதும். அதை புளிக்கக்கூடாது. மெயினாக இதோட இந்த மாவு வந்து புளிக்கக்கூடாது. அப்போவே அரைச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு சரியாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அரிசியை ஊறின அரிசியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இது கூட ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இஞ்சி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் இது நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆனியன் கூட சேர்த்து கூட வதக்கி போடலாம். ஆனால் குழந்தைங்கள்லாம் தூக்கி போட்டுருவாங்கன்ற ஒரு காரணத்துக்காக நம்ம வந்து இதோட சேர்த்து அரைச்சிக்கிறோம். மாவு வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக தான் அரைக்கணும். இந்த அளவுக்கு பாருங்கள், நம்ம இப்போ எல்லா மாவையும் அரைச்சாச்சு. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோம். எனக்கு வந்து இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு தேவைப்பட்டது. நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கிளறி கிண்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இப்போ இதை தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு அரை கரண்டி அளவுக்கு நம்ம வந்து கடுகு சேர்த்துருக்கோம். அது கூட கொஞ்சம் பச்சை மிளகா, அதாவது ஒரே ஒரு பச்சை மிளகா தான் சேர்த்துருக்கேன், ஏன்னா ஆல்ரெடி காஞ்ச மிளகா சேர்த்துருக்கோம். அது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம ஆனியன் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். வெங்காயம் வந்து நல்லா பொடியாகவே கட் பண்ணி சேர்த்துருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் தேவை அப்படின்னா முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம் இதோட. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம இதை மாவோட சேர்த்துக்கலாம். இதே மாவோட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க. முருங்கைக்கீரை அப்படி இல்லைனாக்கா நீங்கள் வந்து சிறுகீரை கூட பொடியாக கட் பண்ணி போடலாம், பாலக்கீரை பொடியாக கட் பண்ணி போடலாம், சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வந்து மார்னிங்னால் நீங்கள் கீரை சேர்த்து செய்யலாம். இது ஈவினிங் டைம்ன்றதுனால நாங்கள் கீரை சேர்த்துக்கல.
ஏன்னா நைட் டைமு கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் கீரை சேர்க்காம தான் செய்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா காலையில் செய்யும்போது, மார்னிங் டைமில் டிஃபன் செய்யும்போது நீங்கள் கீரை சேர்த்து செய்யுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கல் நல்லா காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தோசையை ஊற்றி எடுத்துக்கலாம். அடை தோசையை நான் ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நல்லா மெலிசாவே தோசையை ஊற்றிக்கிட்டேன். இப்போ நீங்கள் இது குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன்னா நெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா எண்ணெயை ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கார சட்னி, தேங்காய் சட்னி இது ரெண்டுமே இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்தளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க. இது வந்து உளுந்துலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது. குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக சாப்பிட்டாங்க. இந்த மாதிரி அடை தோசை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதுக்கு சட்னி தான் ரொம்ப காம்பினேஷன் வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் தேங்காய் சட்னி இல்லைனா கார சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து அடிக்கடி வீடியோ போட முடியும். அதை வந்து எனக்கு ஒரு என்கரேஜாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். Thank you.